அஹ் வணக்கம். அஹ் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஹ், மார்ச் மாதம் அஹ், இருபத்தி அஹ், மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி அஹ், ஒரு வீடியோ ஒன்று நான் எதேச்சையாக எடுத்தது. அஹ், கனகாலம் அதை பதிவிடவில்லை, உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறேன். உண்மையாகவே அதனுடைய வீடியோவை நீங்க பாருங்க. அது பிறகு நான் என்னுடைய வே- கருத்தை சொல்லுகிறேன்.
Yes. Uh, it's recording. ஒரே வாண்ட போகும் ராமனான அர்ச்சுனா.
நான் வீடியோ எடுக்க வேணாம்.
ஆ, நீ உள்ளுக்கு இருந்ததா?
தெரிஞ்சிருக்கு.
ஓ, நீ எடுக்காத. பத்து தோட முந்நூற்றம்பது ரூபா.
வணக்கம் சார்.
வணக்கம். அப்ப நான் எவ்வளோடா வளம்?
வாங்க.
எவ்வளோ வளம்?
முன்னூற்றம்பது நானூறு. நான் பைக் இல்லை தம்பி.
ஓ, அது
உங்களை பேட்டி எடுத்தா வந்து
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ எங்கே போகுது இதெல்லாம்?
சமூக மீடியா. ஆ, அதான். என்ன உங்க கொடுத்த ஒரு பஸ்ஸா அந்த இடத்துல வருது.
ஏன் ஏன் கொடுக்குறீங்க?
இதுல போடல, அது பொமிஷன் இல்ல.
விளங்கல.
பொமிஷன் இல்லாத இடத்துல போடல கடை.
ஆ, அப்படியா? கேட்டுப்பா. என்ன தெரியும், நான் நானும் அந்த ஃபுட் ஆக்ட் படிச்சேன்னா அது என்ன விளங்க.
உங்களை விட இங்க படிக்காத இல்லை, இவருக்கு என்ன சார், இவர் போன இருபத்தேழாம் தேதி இவருக்கு வந்து சொன்னது பெர்மிஷன் இல்லாமல் போடாது அப்படின்னு.
இல்லை இல்லை, ஃபுட் ஆக்டில் அப்போ யார் சொன்னது?
நான் தான் வந்து சொல்லி அதில் சைன் மட்டும் வாங்கிட்டு போனேன்.
ஆஹா, ஃபுட் ஆக்டில் இருக்கும் அப்போ ரோட்டில் ரோட்டில் போடலான்னு ஃபுட் ஆக்டில் இருக்கும்.
இன்றைக்கு திருப்பி வந்து திருப்பி ஆ? நாங்கள் எங்களோட பிரதேச சபை தீர்மானமே இருக்கு. என்னென்னா, இது வீதி ஒரு நடபாத வியாபாரத்தை போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல்ன்றதுக்கு மட்டும்தான் அனுமதி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது போக்குவரத்து இடையூறு மாதிரி தெரியல எனக்கு. அப்போ கொஞ்சம் அவங்கள பின்ன தள்ளி போட பரவாயில்லையா?
போட்டாலும் ஆக்கள் இது இப்ப கார்கள் வாகனங்கள் வந்து இந்த தாச்சில் அது நடந்து நான் இதேக்கு இடம் ஒதுக்கி இருக்கோம். கோயில் சந்தை அங்க வெள்ளை முனியப்ப கோயில்.
ஓ ஓகே.
அப்ப இது அங்கேயும் கடை எடுத்து போட்டு முதலாளி அங்கேயும் கடையை நடத்தி கொண்டு இவங்கட சம்பளத்துக்கு வச்சு கொண்டு இதுல இப்ப நாங்க இன்றைக்கு வந்து பேசினா இருக்கு என்ன சரி, இந்த ஆளை ஒரு ஆளை மாத்தி விடுவாரு
ஆஹா, ஓகே.
போடல.
என் வேற ஆளை.
ஆ,
அப்ப இந்த புது ஆளா தானே இருக்கு.
உங்களோட பஸ் சொன்னா நீங்களோ எடுத்துகிட்டு போயின வந்து.
என்ன
அவருக்கு தெரியும், பிரதேச அடிக்கடி சொல்ற வேண்டிய தெரியும்.
அவருக்கு அண்டைக்கு சொன்னா அண்டைக்கு எடுக்கல, போன்ல காசு இல்ல.
ஓ
என்ன மட்டும் சொல்லி என்கிட்ட காசு கொடுத்தாலும் சொல்லுவேன்.
ஆ, ரைட்டு. ஃபுட் ஆக்டில் இருக்கும் அப்போ இப்படி வந்து எடுத்துகிட்டு போகலாம் வந்து.
அஹ் எங்கட சட்டத்துல தீர்மானத்துல இருக்கு சார். என்னன்னு பிரதேச விஷயமான சார், நடவாத வியாபாரத்தை நாங்கள் பிரதேச தடை செய்யும்.
ஆ ஓ, நல்ல விஷயம். அது நடபாடம் செய்கிறாலும் இந்த ம- இது கடை எடுத்து வச்சிருக்கிறார்களுக்கு வாடகையும் கொடுக்குறாது எல்லாம் இதுதானே.
நஷ்டமா வருஷம் எங்களுக்கு டேக்ஸ் எடுத்து இதே ஒரு இதே ஒரு பிரச்சனை இல்லை, கரண்ட் இல்லை, இடவச ரெண்ட் இல்லை.
ஓ ஆ ஓ ஓ
அப்ப தங்கட பாட்டுக்கு வித்துட்டு தங்கட பாட்டுக்கு போகுது.
அது நல்ல அது நல்ல விஷயம். நடபாத வியாபாரம் பண்றது வந்து கடையில வாடகைக்கு எடுத்துட்டு இருக்காங்களே பிரச்சனை. அப்ப இந்த அவங்க கடையில பார்த்துட்டு இருப்பாங்க சிரம் வேண்டுமென்று நாங்கள் ரோட்ல வச்சு விலை குறை விதியில போட்டு அவங்களோட இப்போ ரெண்டுகள்ல இருந்து தண்ணி பில்ல இருந்து அவங்களோட வேலைகிறாங்க வேலையில இருந்து எல்லாம் பிரச்சனையா போயிடும்.
விவேக் இப்ப கனவேதான் இன்ஃபார்ம் பண்ண நாங்க வந்து சொல்லி சொல்லி போட்டு போறது.
ஆ
இதே நாங்க வந்தா பின்னோக்கில் எழுதிட்டும் போறோம்.
ஓ இல்ல
இவனுக்கே இப்ப நாலு பேர் நாலு பேர் என்ன நீ எத்தனை நேரம் பார்த்துருப்பேன்னு சொல்லு. எத்தனை நேரம்?
நான் சொன்னா பொசா கேட்கிறாரு இல்ல.
போஸ் என்ன பேர் போஸுக்கு?
இல்ல அவர் உங்க வருவார் ஆளுக்கு நாங்க போனோன்னு வருவார்.
பொசா சுதா
ஆ
நாங்க அப்படி வச்சிருக்க வேற வேற விட்டு அவர்கிட்ட கொடுத்து விடுறதா.
ஆ
ஆனா இவரு அங்க வச்சு வேற அறிவுறுத்தல் எல்லாம் கொடுத்துடுறேன். என்னன்னா இங்க வைக்காம சந்தையில ஒதுக்கப்பட்ட இடத்துல கொண்டு போய் சென்று விடுங்க.
ஆ ஆ நல்ல விஷயம், நல்ல விஷயம். நான் பார்த்தேன், நான் என்னடா த்ரீ ஹண்ட்ரட் பேக்ல இதுல ஏ தெரியலன்னு போட்டு தான் நான் வேற வெளியில வந்தேன். நல்ல விஷயம், சந்தோஷமா?
சரி சாரோட ஒரு போட்டோ ஒன்று எடுக்கலாம்
ஓ கட்டாயம்
எல்லாரும்.
வரலாறு முக்கியம்.
இல்லைங்களா?
வாங்க நீ.
இல்ல இதுல என்ன பிரச்சனை, இதால அது இப்ப உண்மையாவே கடையை வாடகைக்கு எடுத்து போட்டிருக்கிறவங்க பாவம், அதான் பிரச்சனை. இல்ல இப்படி நல்ல விஷயம் நடக்குது நான் பார்த்தேன். சரி, ஓகே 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 ஓகே.
ஓகே நன்றி சார்.
என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு பாபாக்கு இருக்கேன்.
ஓ, நல்ல நல்ல உங்க எந்த அந்த கேப்லையும் விற்கிறான், பரவாயில்ல விற்கிறேன்.
அது நாங்க இப்ப இப்ப வந்தா கூட எத்தனை பேர் தான் சொல்லுவாரு பாரு.
இல்ல அதே அவன் இவன் வே வேலைக்கு நிக்கிறான், அவன் பிரச்சனை.
எங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா சம்பளம்.
ஓ அதான் பிரச்சனை.
எங்களுக்கு தெரியும்.
அவங்க பாவம்.
ஏனடா உன்ட பொஸ்ஸுக்கு சொல்றே இல்லையா உனக்கு இப்படி பிரச்சனை இதுண்டு?
எங்க போயிட்டாரு உண்ட பஸ் ஒன்று சொல்லுங்க சார்.
போய் யாழ்ப்பாணம்
ஏன் போறது?
ஏன் போனாருன்னு
ட்ரெயின் போனாரு தெரியாது.
எங்களுக்கு சொன்னதை சொல்லுங்க சும்மா சார் சொல்ல
ஓ சொல்லு, பரவாயில்ல சொல்லு, நான் உன் ரெக்கார்ட் பண்ணிடா சொல்லு.
இல்ல இல்ல சொல்ல எங்க போயிட்டாரு சொல்றேன்.
போலீஸ் போலீஸுக்கா? அப்ப
ஆ பொம்பளை பிள்ளைலண்டா காணுமா பொலிக்கிட்டு போயிடுவாரு. நாங்கள கொண்டு வந்து வெயிலுக்கு வந்துட்டு
சரி, சம்பளம் பண்ற ஆளுக்கு எப்படி செய்யலாம் மேடம்? ஆ
நேற்று ஒரு சின்ன படியனை கொண்டு வந்து விட்டுட்டு பின்னேரம் சாமானியத்தை வாகனம் அனுப்பலையா முண்டு அனுப்பலையா அவர் தண்டை பாரு ஏன்னு தான் தானா அவன் கோல் அடிக்க வந்து ஆட்டோ ஐயா பண்ணி குடிச்சு அந்த சாமானிய
ஓ இது நல்ல விஷயம், உண்மையா சந்தோஷம். நான் பார்க்க சந்தோஷமா தான் இருந்தேன். உள்ளே இருந்து வீடியோ எடுத்தோம்னால தான் கொஞ்சம் என்ன நடக்குன்னு இருக்கா பாப்போம் கொண்டு போட்டு இருக்கா. சரி சந்தோஷம். Okay okay okay.
உங்க இதுல போய் சாரோட காலேஜ் போனீங்கன்னா நான் கம்சன் சார் வந்து பிரதேச கம்சன் நாங்கள் தர்மார
ஆறு உங்கள்கிட்ட எம்மோச்?
பிரேசர்
ஆ நீங்க பிரேஸ், ஆ நீங்க பிரேஸ் பிஹெச் ஐயா.
ஆள் சந்தியில இருக்கிற ஓகே தான்.
ஆ ரைட் ரைட், நல்ல நல்ல. இது இது இப்படி ரோட்ல வச்சு வித்தாப்பு இப்ப இந்த கடையில வாடகை எடுத்துட்டு இருக்கோம் என்ன இது?
அடுத்து ஆக்சிடென்ட் வரும் சார். என்னன்னா வந்து வாரது என்ன செய்யணும்னா அதுல மோட்டர் சைக்கிள் இப்படி என்னன்னா வாங்குவேன் வந்து சைட் பண்ணி
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அது சரி. இல்ல பிரேச தீர்மானம் வந்து ஒன்று நீங்கள் இன் ரைட்டிங்ல கொடுக்கலையோ?
இப்ப நாங்க இதே முதல் திறம் இல்லாத கட்டாயம் நாங்க இன்ட்ரோ பண்ணி சைன் எல்லாம் வாங்கிட்டு போவோம்.
ஆ ஆ
இப்படி ஒரு இது
மூன்று தரத்துக்கு பிறகுதான் சார் எடுத்துக்கொண்டு ஆபீஸ்ல வச்சு திரும்பவும் அங்கேயும் அவைக்கு அறிவுறுத்தல் கொடுத்துட்டு திருப்பி கொடுக்குறான்.
இதெல்லாம் அப்ப பின்னர் அவர் வந்து சைன் வாங்கி சைன் பண்ணி போட்டு போகல.
அப்படியே
ஆ
அதுக்கு பிறகு அவர் என்ன நின்னாருண்டா
ஓ இல்ல கோர்ட்ஸுக்கு போறதான் இல்லை.
இல்ல
அவன் பா அவன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா வேலைக்கு நீ.
வெள்ளிக்கிழமை சரி நீ கோர்ட்ஸுக்கு போட்டா இது புரியும்.
ஓ ஓ அப்படியே பழதா போயிருமோ?
பழுதா.
ம். சரி ஓகே thank you. Okay okay வேண்டாப்பா. டேய் போய் சொல்ல போஸ சொல்லு போய். பொசரை பற்றி பொசை பற்றி எப்ப காட்டி கொடுக்குறீங்களா நீ? பொசரை போய் சொல்லு. அனியா என்ன பிரச்சனைடாப்பா? உண்மையாவே கடை எடுத்து வச்சிருக்காங்களாடாப்பா முப்பது நாற்பது ரூபா. நான் இப்ப அவங்க முப்பது நாற்பது ரூபா இப்ப யாழ்ப்பாணத்துலயும் பிரச்சனை போய் கொண்டு இருக்கு. அதுக்கு தான் வந்தேன் நான் நான். சரி okay thanks. Okay okay thanks.